இந்திய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவான தாவுத் இப்ராஹிம் சிண்டிகேட்டிற்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் தற்போதைய வலையமைப்பிற்கும் இடையிலான புதிய கூட்டணியை இந்திய உளவுத்துறை அமைப்புகள் கண்டுபிடித்துள்ளதாக வெளியான செய்திகளைத் தொடர்ந்து இலங்கையில் நடைபெறும் எந்தவொரு சட்டவிரோத நடவடிக்கைக்கும் எதிராக காவல்துறை மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் உறுதியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை கூறியுள்ளார். இந்த குறிப்பிட்ட தகவல் குறித்து தனக்கு தெரியாது என்றும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட அரசாங்கம் ஏற்கனவே ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். இந்த குறிப்பிட்ட விஷயம் குறித்து தனக்கு தெரியாது. இருப்பினும் போதைப்பொருள் வர்த்தகத்தை எதிர்த்து போராட நாங்கள் ஒரு பெரிய திட்டத்தை தொடங்கியுள்ளோம். எனவே ஏதேனும் சட்டவிரோத நடவடிக்கை நடந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். காவல்துறைக்கு இந்த தகவல் கிடைத்திருக்கலாம், அவர்கள் அதன்படி செயல்படுவார்கள் என்றார். டி சிண்டிகேட் என்றும் அழைக்கப்படும் தாவுத் இப்ராஹிம் சிண்டிகேட் தென்னிந்தியா மற்றும் இலங்கை வழியாக போதைப்பொருள் வலையமைப்பை விரிவுபடுத்துவதற்காக முன்னாள் விடுதலை புலிகள் இயக்கத்தினரோடு இணைந்து செயல்படுவதாக இந்திய உளவுத்துறை அமைப்புகள் உயர்மட்ட எச்சரிக்கையை வெளியிட்டதாக கூறப்பட்டதை தொடர்ந்து இந்த அறிக்கை வந்துள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத் மற்றும் பிற மாநிலங்களில் தீவிரப்படுத்தப்பட்ட சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் காரணமாக மேற்கு மற்றும் வட இந்தியாவில் டி சிண்டிகேட் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளது. புதிய வழிகளை தேடி இந்த குழு தற்போது tamilnadu மற்றும் இலங்கை முழுவதும் விடுதலை புலிகளின் பழைய வலையமைப்பை பயன்படுத்தி போதைப் பொருட்களை கொண்டு செல்வதாக கூறப்படுகிறது.